ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். கே என் வேலன் ஆடியோ பர்கூர். பர்கூர் பார்த்திங்கன்னா நம்ம மெட்ராஸ் ஹைவேவில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது வசந்தோடைய அண்ணா, வசந்த் அண்ணாவுடைய போர்டு பொருளாச்சிக்கு. இது நான் இங்கே வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறையா சக்தி கம்பெனி யூஸ் பண்ணியிருந்தேன் வெளியில் இருக்கும்போது. அதுக்கு பதிலாக இது வந்து இங்கே வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறதுல இது ஒரு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்தது. அது பார்த்திங்கன்னா பட்ஜெட்டும் ஃப்ரெண்ட்லியாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்ததுனால இதை நான் கொஞ்சம் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வாங்கி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து போர்டு நான் வாங்கியிருப்பேன். இதில் ரெண்டு போர்டு தான் இருக்குது. இப்போ எல்லாமே நான் போட்டு கொடுத்து அனுப்பிச்சி விட்டேன். இதில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இது போடும்போது கொஞ்சம் இது டெக்னீஷியனுங்களே யூஸ் பண்ணும்போது ஓகே, கொஞ்சம் தெரியாத யூடியூப் பார்த்து நம்ம இப்போ தான் ரெடி பண்ணுற நண்பர்களுக்கு அப்படி இருந்தால் கொஞ்சம் இந்த போர்டை வாங்கும்போது தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. ஏன்னா இதில் வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது கரெக்டாக தான் இருக்குது, பட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் அது ஆல்ட்ரேஷன் பண்ணி போட்டால் கரெக்டாகிக்கும். அதனால் அது கொஞ்சம் பார்த்துட்டு பார்த்து வாங்கிக்கோங்க. நான் இப்போ தான் நான் இப்போ இங்கே வந்த பின்னாடி தான் இந்த போர்டை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சக்திக்கு பதில் இந்த போர்டை யூஸ் பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கேன். அது பண்ணும்போது பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் வாய்ஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் ஆல்ட்ரேஷன் பண்ணி அது வாய்ஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். எல்லா கஸ்டமருக்கும் அப்படி தான் கொடுத்தேன். ஓகேன்ற மாதிரி எல்லாருமே குட் ரிசல்ட் கொடுத்தாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தொடர்ந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து போர்டு வாங்கினேன். எட்டு போர்டு போயிடுச்சு, இன்னும் ரெண்டு போர்டு தான் இருக்குது. அதனால் எனக்கு இது பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குது, நல்லாவே இருக்குது. நான் இத்தனை நாள் யூஸ் பண்ணதில்லை. பட் இன்றைக்கி தான் இந்த இங்கே புதுசாக ஷாப்பு ஓப்பன் பண்ணும்போது தான் இந்த போர்டை நான் யூஸ் பண்ணேன். அதனால் இதெல்லாம் அருமையாக இருக்குது. இந்த சப்பு இதெல்லாம் நல்லாவே இருக்குது. நீங்கள் ஆல்ட்ரேஷன் எதுவுமே தேவையில்லை. வாய்ஸ்க்கு மட்டும் நீங்கள் அதுக்கு ஏதாச்சும் நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில கஸ்டமர் வாய்ஸ் கேட்குறாங்க, சில கஸ்டமர் வாய்ஸ் கேட்குறதில்ல. இதில் இருக்கிறதே ஓகேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சில கஸ்டமர் வாய்ஸ் வந்தால் நல்லாயிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் நான் வந்து இதுலேருந்து கொஞ்சம் இன்க்ரீ இன்க்ரீஸ் பண்ணி நான் கொடுத்துட்ருக்கேன். கேட்குறவங்களுக்கு அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். மீதி பாட்டுக்கு நம்ம நார்மலாகவே என்ன போதும் அப்படின்னுறாங்க. இது பர்ஃபெக்டாக இருக்குது சில பேருக்கு. சில பேருக்கு மட்டும் லவுடாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் வாய்ஸ் வந்தால் நல்லாயிருக்குன்ற மாதிரி. இது வீட்டுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஒன்னாக வீட்டுக்குள்ளே ரெடி பண்ணுறதுக்கு ஓகே. இந்த அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லவுடாக வீட்டிலே லவுடாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்ற மாதிரி இது பண்ணுறாங்க, ஃபீல் பண்ணுறாங்க. பட் அவங்களுக்குமே நான் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். எந்த போர்டாக இருந்தாலும் நான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எது கம்மியாக இருக்கோ அதை வந்து நம்ம ஆல்ட்ரேஷனு அதை பண்ணும்போது தான் தெரியும். நம்ம ஒரு ஒரு அந்தாட்ட அவுட்புட்டு பார்த்திங்கன்னா ஐசி என்ன ஐசி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவுட்புட் மாறும். இதில் எஸ்டிகே போட்டிங்கன்னா எஸ்டிகோவுக்கு, பெட்டு ஐசி போட்டிங்கன்னா பெட்டுக்கு, அந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும். ஏன்னா அவர் வந்து ஃபிக்ஸடாக ஒன்று வச்சுருக்காரு. ஏதோ செவன் டூ சிக்ஸ் ஃபைவ்க்கோ எதுக்கோ ஒன்று நம்ம மேட்ச் பண்ணி அவர் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காரு. இது அதுக்கு போடும்போது அது கரெக்டாக இருக்கும். வேறு எதனா யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அது டெக்னீஷியனுங்க பண்ணிக்குவாங்க. தெரியாத நண்பர்கள்னா கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள், பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். டெக்னீஷியனில் கை வந்த கலை தான், அதை வந்து நம்ம ரெடி பண்ணி அவங்க இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நான் காட்டுறேனேன்றதுனால இல்லை, சரி இந்த இதில் இருக்கிற ஒரு இது அவ்வளோதான். இது நல்லா இருக்குது, போர்டு நல்லா இருக்குது, கரெக்டான ஒரு அவுட்புட்டு. நீங்கள் எதுவுமே ஆல்ட்ரேஷன் பண்ண தேவையில்ல, கரெக்டான அவுட்புட் இருக்கும். நீங்கள் அப்படியே மாட்டிகிட்டு போயிடலாம். கொஞ்சம் வாய்ஸ் எனக்கு கம்மியாக இருக்குன்னா அதை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன வழியோ அதை பார்த்துக்கோங்க. எனக்கு ஒரு ஒரு போர்டுக்கும் தகுந்த மாதிரி போர்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி நம்ம செட் பண்ணும்போது தான் அதோடைய என்ன வால்யூமு என்ன ஏதுன்றது தெரியும். நிறைய பேர் கேட்குறீங்க ஆல்ட்ரேஷன் ஆல்ட்ரேஷன்னு சொல்லிட்டு. ஆல்ட்ரேஷனுன்னா எனக்கு என்ன மெட்டீரியலுக்கு நம்ம என்ன பண்ணுறோமோ அப்போது வந்து என்ன அதுக்கு சூட்டபுள் ஆகுதோ அது மாதிரி நம்ம ஆல்ட்ரேஷனை இதுக்கு ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுவேன், எஸ்டிகோவுக்கு ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுவேன். அதே பார்த்தீங்கன்னா பெட் ஐசி போடும்போது ஒரு ஆல்ட்ரேஷன் இருக்கும். நம்ம ஒன்றே சொன்னால் நான் எஸ்டிகோவுக்கு ஆல்ட்ரேஷன் நான் சொல்லுவேன், அது பார்த்திங்கன்னா பெட் ஐசி அந்தாட்டம் மாறும்போது அது கரெக்டாக இருக்காது. அதனால் நம்ம சொல்கிறது மாறலாம். அதனால தான் நான் எதுவும் எனக்கு தெரிஞ்சது நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதுங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துருவேன். அதனால் அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நல்லாவே இருக்குது, நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. நிறையா இது மூவிங் தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா நிறைய மூவிங் ஆகிட்டுருக்கு. நானுமே இப்போ தான் யூஸ் பண்ணேன் இது வந்துட்டு, ஏன்னா இது கிடைக்கிறது இங்கே கிடச்சிச்சு, அதனால் பத்துமே வாங்கின்னு வந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு போர்டு வாங்கி செக் பண்ண நல்லா இருந்தது. அதை நான் உக்காந்துட்டு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் எல்லாம் கொஞ்சம் எந்த அளவுக்கு வருதுன்னு நான் பார்க்கும்போது அது நல்லாவே இருந்தது. அதனால் ஒரு பத்து போர்டு நான் வாங்கிட்டு வந்தேன். அதிலேருந்து ரெண்டு போர்டு தான் மீதி இருக்குது, மீதி எல்லாமே போயிடுச்சு. இப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம செட்டில் பார்த்தீங்கன்னா இது தான் போட்டிருக்கேன். நம்ம செக்கிங் இதில் வந்து இது தான் போட்டிருக்கேன் நான். ஆனால் இப்போ செக் பண்ணி காட்ட முடியல பாருங்கள், அதில் இருக்குது, அதில் போட்டிருக்கேன். அதில் வந்து ஆனில் இருக்குது, ப்ளூடூத் கனெக்டில் இருக்குது. அதனால் நன்றி நண்பர்களே. இது போல் யாருக்காவது தேவைப்பட்டால் ஆம்பெல்லாம் நம்ம சொன்னோம்னா சொன்ன டைமுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கஸ்டமருமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு ஆடியோ. ஒரு புதுசாக நம்ம கேட்குறதுக்கு சப்போடைய போய்ட்டு அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப லைக் பண்ணுறாங்க நம்மளுடைய செட்டிங்ஸு. அதனால் நம்ம சப்பு மட்டும் பார்த்திங்கன்னா சப்பு பஞ்சிங் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி கஸ்டமருடைய இது. அதனால் நிறைய பேர் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்த நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் தான் நிறைய பேர் ஃபோன் பண்ணிவிட்டு ஆர்டர் கொடுத்தாங்க. அதை வந்து நான் வீடியோ எடுத்து போட முடியல, ஏன்னா கடை வச்சுட்டு நான் ஒண்டியே பார்த்துக்கிட்டு எல்லாத்தையுமே நான் பார்க்கறதுனால எனக்கு ஒர்க்கும் பார்த்திங்கன்னா ஒர்க் வந்துச்சுன்னா ரெண்டு நாள் ஒர்க்கு எழ முடியறதில்ல. அந்த மாதிரிலாம் கஸ்டமர் இன்றைக்கி கொடுத்துட்டு நாளைக்கே வேணுன்ற மாதிரியெல்லாம் கேட்குறாங்க.
அதே பார்த்திங்கன்னா அந்த பொருள் வந்து இங்கே கிடைக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்குது. நம்ம ஆர்டர் போட்டு வாங்குறதுக்குள்ளே அதே ரெண்டு நாள் ஆகிடுது. அப்புறம் ஒரு கஸ்டமர் கொடுக்குறோன்னா ஒரு அஞ்சு நாள் டைம் சொல்கிறேன்னா நாலு நாளில் நான் முடித்து கொடுத்துருவேன். அந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அப்படி இல்லைன்னா அவங்ககிட்ட அண்ணா இன்னொரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். பட் நம்ம இன்றைக்கி வரைக்கும் நம்ம ஒரு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அவங்க சொன்ன டைமுக்கு இன்றைக்கி வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதான் ஆண்டவன் புண்ணியத்தில் நம்மளுடைய தொழில் வந்து சிறப்பாக போயிட்டுருக்கு. எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த யூடியூப்பில் இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து டெக்னீஷியன்களுக்கும். ஏன்னா எனக்கு இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்தது நீங்கள் தான். அதனால் நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம நம்ம செய்கிற தொழிலை வந்து சிறப்பாக செய்யணும்னு என்னுடைய ஆசை. அதனால் எனக்கு எது திருப்தியாக இருந்தாலும் எவ்வளோ வேலை இருந்தாலும் அவங்களுக்கு திருப்தி ஆகிற மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கணுன்றது ஒரு ஆசை எனக்கு, அவ்வளோதான். ஆனால் எனக்கு எனக்கு க கஸ்டமர் நம்ம செஞ்சு கொடுத்த கஸ்டமர் வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் நம்மளுக்கு நல்ல ஆதரவு கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி. நன்றி நண்பர்களே. இது பாருங்கள், இது அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொன்று டெக்னீஷியன்களுக்கெல்லாம் ஒன்று என்ன பண்ணுவாங்க, இந்த லைட்டு ஸ்டாண்டு இருக்கும். டெக்னீஷியன் நிறையா பேர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம அந்த ஒரு இதுக்கு கண்ணுக்கு அடிக்கும்போது அது ரொம்ப கிளார் அடித்து கண் கொஞ்சம் ரொம்ப ஃபால்ட் ஆகிறதுக்கு ஒரு இது இருக்குது. அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த சைடு திரும்பி உட்காந்த ரோடு சைடு அது ரொம்ப கிளார் அடிக்குது. அங்கே பாருங்கள், அந்த மாதிரி கிளார் அடிக்குது. லை லைட்டுமே போட முடியல சட்டை இருக்கிறதுனால. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல செட் பண்ணேன், அந்த இடத்துல கொஞ்சம் குறுகலாக இருந்துச்சு. மூணாவதாக இங்கே எட்டுன்னு வந்து நான் செட் பண்ணியிருக்கேன் இந்த ஸ்டாண்ட் அடித்து. அதில் வந்து லைட்டு ஒன்று வேணுன்னும் போது பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் இதாக இருந்துச்சு எனக்கு. அதனால் என்ன பண்ணேன்னா, இந்த ஒயரிங் பண்ணுவாங்க சில பேர், அந்த ஒயரிங் இழுக்கிற பைப் ஒன்று இருக்கும். அந்த பைப்பில் வச்சு டோல் ஹோல்டை கொடுத்து அது பக் கன்வெர்ட்ரு கன்வெர்ட்ரு ப இது பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கோங்க பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு அடிக்காது, இந்த சைடு அடிக்காது, இந்த சைடு. இது பாருங்கள், நான் இந்த ச இந்த ஹைட்டில் உக்காந்துருக்கேன்னா இந்த ஹைட்டில் உக்காந்துருக்கேன், இந்த சைடு அடிக்காது, இந்த சைடு அடிக்காது, இங்கே தான் அடிக்கும். இங்கே பாருங்கள், கீழே தான் அடிக்கும். கீழே வந்து க க்ளீனாகவே உங்களுக்கு போர்டு கடிக்கிற மாதிரி இருக்கும். ஆம்புக்குமே பண்ணாங்கன்னா அதே மாதிரி ஆம்பு நம்ம வெளியில் தள்ளணும் இது பண்ணோன்னா நான் வந்து ஒரு ட்ராவுக்கு வைப்பாங்க, அந்த இது ட்ராவுக்கு வைக்கிற ஒரு இது வந்து அது அது என்கிட்ட சும்மா சா ஸ்டாக் இருந்ததுனால அதை வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். முன்னாடி பின்னாடி தள்ளுற மாதிரி இது இது வரைக்கும் வந்துக்கும் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து இருக்கு பாருங்கள். இது தள்ளினாமே அது உள்ளே போயிடும். அந்த மாதிரி செட் பண்ணிக்கினேன். ஏன்னா ஒரே இதாக ஃபிக்ஸடாக இருக்காமல் உங்களுக்கு இதுவுமே நம்ம ஏன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மள நம்மளோட யூஸுக்கு நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நானே எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கினேன். அதனால் இது வந்து சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஏன்னா நிறைய பேர் டெக்னீஷியனுங்க அந்த லைட்லேயே உக்காந்துட்டு அதை பார்த்துட்டே இருக்கிறதுனால கண் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுது. எனக்குமே அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா நான் மேலே அந்தாட்ட அங்கே இருக்கும்போது வேறு, இங்கே வந்து கடையை வச்சுக்கும்போது கொஞ்சம் இந்த லைட்டிங்கெல்லாம் எனக்கு செட் ஆகலை. கொஞ்சம் இடமெல்லாம் அதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு அரேஞ்ச் பண்ணுறதுக்கு இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. சுவிட்ச் பாக்ஸு எல்லாமே நாமளே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இது எடுத்துன்னு வந்து அந்தந்த இடத்துல மாற்றி எல்லாமே பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாதிரி பண்ணி செட் பண்ணி வச்சுருக்கோம். நன்றி நண்பர்களே. இது போல் எதனா தேவைப்பட்டால் நீங்கள் கூப்பிடுங்க. சின்ன இன்ஃபர்மேஷன் நான் பேசுகிறதுல உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கோங்க, யூஸ் இல்லைன்னா விட்ருங்க. தயவு செஞ்சு எதுவும் நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரெண்ட்லியாக நான் பார்க்குறேன். சின்ன நான் சொல்கிற விஷயம் கூட யாருக்காவது ஒருத்தருக்கு ஏதோ ஒரு யூஸ் ஆகுன்றதுனால நிறைய விஷயம் நான் ஒரே இதில் பார்த்தேன்னா நிறைய விஷயத்தையே கட் பண்ணி கட் பண்ணி சொல்லிடுவேன். ஒரு விஷயம் சொல்ல போவேன், அதிலே சேர்த்து நிறைய விஷயத்த நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது நாலு பேருக்கு தெரியட்டுன்றதுனால இந்த ஆடியோவை பொறுத்த வரைக்கும் நான் வந்து வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. வேணால் நேரில் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். அதனால் நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். எனக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமரு நிறைய இது எனக்கு இந்த சிறப்பாக போயின்னுக்கிறதுக்கு காரணம் என்னுடைய யூடியூப் சேனலில் இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் நம்மளுக்கு ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி நல்ல விதமாக நல்ல விதமாக போயிட்டுருக்கு. அது காரணமாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி.